அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துல லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் ஒரு எந்த விதத்திலும் டச் இல்லாம இருக்கணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ லக்னத்துல எட்டாம் அதிபதி இருந்தாலும் லக்னாதிபதிக்கு எட்டாம் அதிபதி ஆறு எட்டா இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜாதகர் வந்து வில்லங்கமா யோசிக்கலாம், அந்த வில்லங்கத்தை செயல்படுத்த முடியாது. காரணம் என்னன்னா, லக்னத்தை சார்ந்த ஒரு பாவம் தொடர்பு படும்போது அந்த பாவங்கள் கொடுப்பினையாக ஜாதகருக்கு வரும். ஆனால் லக்னாதிபதிக்கு அந்த பாவம் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா அந்த ஆறு எட்டு சம்பந்தப்பட்டனால அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகரால் செயல்படுத்த முடியாது. இப்போ எட்டாம் இடம்ங்கிறது வலி வேதனையை குறிக்கும், நெகட்டிவான சிந்தனைகளை குறிக்கும், உடல் உழைப்பு அதிகமாக குறிக்கும், மன ரீதியா உடல் ரீதியா கஷ்டப்படுறதை குறிக்கும், விபத்துகளை குறிக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். எட்டாம் பாவங்கிறது ஒரு விரும்பத்தகாத பாவம். காரணம் என்னன்னா, அதுல நெகட்டிவான விஷயங்கள் அதிகமா இருக்கு. அப்போ லக்னத்துக்கு கூட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டு லக்னாதிபதிக்கு ஆறு எட்டா அந்த எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகர் வந்து வில்லங்கமா நினைச்சாலுமே அதை செயல்படுத்த முடியாது. சில பேருக்கு வந்து லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஆறு எட்டா இருக்கும், லக்னாதிபதிக்கு ஒரே அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு. ஆனா திடீர் திடீர்னு நெகட்டிவான விஷயங்களை பண்ணுவார். அவர் யாரு பேச கேட்க மாட்டார். தான் பிடித்த முயலுக்கு மூணு காலும் பாரு, பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். நம்ம செய்யறது தப்புன்னு தெரிஞ்சாலும் அதை மாத்திக்க மாட்டாரு. எதை எடுத்தெறிஞ்சு பேசுவாரு, யாருடைய மனையும் புரிஞ்சுக்க மாட்டாரு, நோக வைக்கிற மாதிரி பேசுவாரு, எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துவாரு, உடல் ரீதியா துன்புறுத்துவாரு, அரகண்டா இருப்பாரு, வெறித்தனமா இருப்பாரு, ஆக்வாடா பேசுவாரு. காரணம் என்னன்னா, இந்த லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் உள்ள தொடர்பு. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, யாருக்கெல்லாம் லக்னாதிபதியோட எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்குதோ அத்தகைய நபர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. நீங்க என்னதான் ஜெனியூனா அவருக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவர் தன்னுடைய சுபாவத்தை மாத்திக்க மாட்டார். காரணம் என்னன்னா, இந்த எட்டாம் அதிபதி பண்ணக்கூடிய வேலை. சில பேருக்கு லக்னாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வந்து கூட ராகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மிக பெரிய மூர்க்கத்தனத்தை குறிக்கும். செவ்வாய் இருந்தா அடிக்கிற மாதிரிலாம் போகும். ஆக லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ராகுவோ அல்லது செவ்வாயோ சேர்க்கை ஏற்பட்டால் அந்த ஜாதகரை யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது. முரட்டு குதிரைக்கு யாரு கடிவாளம் கட்டுறது, அது மாதிரி இந்த அமைப்பு ஒரு ஜாதகரை என்ன வேணாலும் பண்ண செய்யும். ஒரு காமாவ சென்ஸோட பேச மாட்டார், வெறித்தனமா தான் இருப்பாரு, கோபமா தான் பேசுவார். அவர் சொல்லி எதுவும் புரிய வைக்க முடியாது. அவர் அப்பியரன்ஸும் சரி பிஹேவியரும் சரி மற்றவர்களால் விரும்பத்தகாத வகையில தான் இருக்கும். காரணம் என்னன்னா, எல்லாமே இந்த எட்டாம் அதிபதி பண்ணக்கூடிய வேலை. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் எந்த வகையிலும் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அது நிச்சயமான நல்ல பலன்களை தரும் என்பது, முழுக்க முழுக்க நன்மையான பலன்களை தரும் என்பது உண்மை. மாறாக லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு ஏற்பட்டு இவருடன் ராகுவோ அல்லது கேது செவ்வாயோ இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஜாதகருக்கு உண்டு பண்ணி விடும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.